வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த அத்தியாயத்தில் சிவகாமிக்கும் மாமல்லருக்கும் இடையில ஓலை பரிமாற்றம், கடித பரிமாற்றம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதை நாகநந்தி அடிகள் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க அப்பா கிட்ட வந்து பேசுகிற அவர் இவங்க ரெண்டு பேரையும் வேற ஏதாவது ஊருக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியே ஆசை வார்த்தைகள் காட்டுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த கடிதங்கள் அத்தனையும், இந்த ஓலைகள் அத்தனையும் தலைமை ஒற்றன் சத்ருகனன் இருக்கான் இல்லையா, அவன் மூலமா மன்னருக்கு போய் சேருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மன்னர் வந்து மாமல்லனோட மனசை நான் சுக்கல் நூறா உடைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கனே அப்படின்னு வருத்தப்படுறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ தொடர்ந்து நாம என்ன பார்க்க போறோம், இன்றைய அத்தியாயங்கள் நமக்கு என்ன சொல்ல போகுதுன்னு பார்ப்போம். நாம இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 14வது அத்தியாயம், மகேந்திரர் தவறு. இப்போ சத்ருகனன் வந்து ஓலை கொடுத்தான் அப்படிங்கிறதோட கடைசி அத்தியாயம் முடிஞ்சு போயிருந்தது இல்லையா. அந்த ஓலைகளை ஒன்று ஒன்றும் மன்னர் படிக்க தொடங்குறாரு. படிக்கும்போதே அங்கங்க சில இடங்களை அவர் கை நடுங்குது. ஒன்று ரெண்டு ஓலையே நிதானமா படிக்கிறாரு. அதுக்கடுத்து வர ஓலைகளை வேக வேகமா படிச்சு முடிச்சிடுறாரு. படிச்சு முடிச்சுட்டு சத்ருகனனை பார்த்து, சத்ருகனா, இந்த ஓலைகளெல்லாம் கொண்டு வந்திருக்கவே கூடாது, நீ என்கிட்ட கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்னு வருத்தமான குரல்ல சொல்றாரு. உடனே சத்ருகனன் என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, நீ என்ன தப்பு பண்ண, நீ உன் வேலையை தானே பண்ண, ஆனா உன்னுடைய அந்த வேலை எனக்கு வேதனை கொடுக்கும் அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அரண்மனையில ஒரு அழகான பூ இருந்தது, அதே மாதிரி காட்டுக்கு நடுவில் ஒரு அழகான காட்டு செடி இருந்தது. இது ரெண்டையும் பிடிச்சி பிடுங்கி நெருப்புல போட்டு பொசுக்கிற பொறுப்பு என்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லரை பற்றியும் சிவகாமி பற்றியும் அவங்க காதலை பற்றியும் பூவோட ஒப்பிட்டு பேசுறாரு மன்னர். தொடர்ந்து நீ எடுத்துட்டு வந்த இந்த ஓலையெல்லாம் எடுத்து நான் படிச்சதுக்கப்புறம் கடவுள் எனக்கு கொடுத்துருக்க அந்த பொறுப்பு எவ்வளோ கொடூரமான பொறுப்புன்னு எனக்கு புரியுது. சத்ருகனா, நான் மாமல்லனோட அந்த மென்மையான மனசை எவ்வளோ தூரம் புண்படுத்தியிருக்கேன், அவனை எவ்வளோ தூரம் சோதிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே இதை கேட்டால் உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை, ஒரு ஓலையை ஒன்று படித்து காட்டுறாரு. அதில் சிவகாமி, உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்கு என்னோட உயிர், உடல், ஆவி எல்லாமே துடிச்சிட்டு இருக்கு. இந்த காஞ்சி கோட்டை மாதிரி 100 மடங்கு காவல் இருக்க கோட்டைக்குள்ளே என்னை வச்சாலும் நான் எல்லாத்தையும் மீறிட்டு உன்னை வந்து பார்த்துருவேன். கடலுக்கு நடுவில் சீதையை ராவணன் சிறை வச்ச மாதிரி உன்னை சிறை வச்சிருந்தாலோ, இல்லை சொர்க்கத்திலேயோ பாதாளத்திலேயோ உன்னை சிறை வச்சிருந்தாலோ அங்கே கூட உன்னை வந்து பார்த்துருவேன். ஆனால் இந்த காவலை எல்லாத்த மீறி என்னால் வந்துட முடியும்னாலும் எங்கள் அப்பாவோட கட்டளையை மீறி என்னால் வர முடியாது. எங்கள் அப்பா இந்த காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு கட்டளை போட்டிருக்காரு சிவகாமி. இந்த உலகத்திலேயே என்னால் மீற முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது எங்கள் அப்பாவோட பேச்சு தான். அவரை மீறி நான் ஒரு நாளும் நடக்கவே மாட்டேன். ஒருவேளை நம்மளெல்லாம் படைச்ச அந்த சிவபெருமானே நேரில் வந்து நீ உங்கள் அப்பா பேச்சை மீறி நடக்கணும்னு சொன்னால் கூட என்னால் நடக்க முடியாது. இவ்வளோ பெரிய மரியாதையும் உயிரையும் வச்சிருக்கிற எங்கள் அப்பா தான் என் மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னை இப்படி ஒரு நிலைமையில விட்டுட்டு போயிருக்காரு. என் உயிருக்கு உயிரான 2 காதலிகளை நான் சந்திக்க முடியாதபடி பண்ணிட்டு போயிட்டாரு. என் ஒரு காதலி ஆயன சிற்பியோட மகள் சிவகாமி. அவளை தாமரை குளத்துக்கு நடுவில் யாருமே இல்லாதப்ப தனியாக பார்க்க விரும்புகிறேன். இன்னொரு காதலி யாருன்னு தெரிஞ்சுக்கிறியா?
அவளை போர்க்களத்துக்கு நடுவில் நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன். அவள் பேர் ஜெயலக்ஷ்மி. போர்க்களத்துக்கு நடுவில் அவளை சந்திச்சு அவள் என் கழுத்தில் போடுற மாலையோட உன்னை வந்து சந்திக்க விரும்புகிறேன் இப்படின்லாம் அந்த கடிதம் போயிட்டுருக்கு. மன்னர் இதை படிச்சிட்டு இருக்காரு. இதை சத்ருகனன் தலையை குனிஞ்சு தரையை பார்த்து கேட்டுகிட்டே இருக்காரு. மன்னர் தொடர்ந்து, பாத்தியா சத்ருகனா, இப்படிப்பட்ட பிள்ளை யாருக்காவது கிடைப்பானா? இப்படி ஒரு பிள்ளையை பெக்கிறதுக்கு நான் எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். ராமர்லாம் என்ன பெருசாக பண்ணிட்டாரு? அவங்க அப்பா பேச்சை கேட்டு காட்டுக்கு போனாரு. சீதையோடையும் லக்ஷ்மணனோடையும் தானே போனாரு. அதுவும் ஒரு நாட்டை ஆள்றதை விட காட்டில் போய் வாழ்றது எவ்வளோ நல்ல விஷயம். ஆனால் என் மகன் என் பேச்சை கேட்டு காட்டுக்கு போய் அவன் காதலியை பார்க்காம இருக்கான். அது மட்டுமா, ஒரு வீரன் போர்க்களத்துக்கு போகாம இருக்கணும்னா அவனுக்கு எவ்வளோ மன தைரியமும் உறுதியும் வேணும் தெரியுமா? நான் அவனுக்கு வச்ச இந்த தேர்வுல அவன் ரொம்ப அழகா தேறிட்டான். ஆனா அவனுக்கு தேர்வு வச்ச நான் தான் தோத்து போயிட்டேன், படு தோல்வி அடைஞ்சிட்டேன். நரசிம்மனையும் சிவகாமியும் பிரிச்சு வச்சிருந்தா அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்க்காம இருந்தா கொஞ்சம் மறந்துடுவாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். சிவகாமியோட காதல் வலையிலிருந்து அவனை காப்பாத்திடலாம் அப்படின்னு நான் நம்பினேன். காதல நெருப்பு அப்படின்னு சொல்றது எவ்வளோ பொருத்தமா இருக்குல்ல. கொஞ்சமா நெருப்பு எரியும் போது காத்தடிச்சிச்சுன்னா அணைஞ்சிருது. அதுவே அந்த நெருப்பு பெருசாச்சுன்னா காற்று அடிக்க அடிக்க அந்த நெருப்பு இன்னும் பெருசாயிட்டே போகுது. நெருப்புக்கு காற்று எப்படியோ அதே மாதிரி தான் காதலுக்கு பிரிவும். பொய் காதலா இருந்தா பிரிஞ்ச உடனே அது அழிஞ்சிடும். உண்மை காதல பிரிச்சோன்னா பிரிய பிரிய அது நாளுக்கு நாள் பெருசா வளர்ந்துக்கிட்டே தான் போகும். நரசிம்ம விஷயத்துல அப்படிதான் நடந்துருச்சு. நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. சத்ருகனா, வாதாபி மன்னன்கிட்ட நான் தோத்தாலும் தோக்கலாம், ஆனா இந்த காதல் தேவன் கிட்ட மட்டும் நான் தோத்துடக்கூடாது. அப்படி ஒரு நாள் நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரர் ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்ன பண்றாரு, நான் அவனுக்கு போட்ட கட்டளையை இப்பயே மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சத்ருகனா இப்போ நான் அவனுக்கு ஒரு ஓலை தரப்போறேன், அதை எடுத்துட்டு எவ்வளோ சீக்கிரமா உன்னால காஞ்சிபுரத்துக்கு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா நீ போகணும். போயிட்டு தலைக்கட்டுலேருந்து துர்விநீதனோட படை வந்துகிட்டு இருக்கு காஞ்சிபுரத்தை நோக்கி. அதை காலி பண்றதுக்கு என் மகன் மாமல்லன் போர்க்களத்துக்கு போட்டோம். போறதுக்கு முன்னாடி ஆயனார் வீட்டுக்கு போயிட்டு சிவகாமியையும் ஆயனாரையும் பார்த்துட்டு போனா கூட போட்டோம், அதுக்கு நான் ஒன்றும் குறுக்க நிற்க போறல அப்படின்லாம் சொல்றாரு. இதை கேட்டோன்னே சத்ருகனன் முகத்துல ஒரு சின்ன புன்னகை வருது. அந்த புன்னகைக்கு என்ன அர்த்தம்னா, என்கிட்ட கூடவா மன்னா நீங்க உங்க வேலையை காட்டுறீங்க, நீங்க மனசுக்குள்ள உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு என்ன புரியாதா என்ன அப்படின்றத அந்த புன்னகை சொல்ற மாதிரி இருக்கு, அந்த புன்னகை அப்படி கேட்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல தொடரும் போடுறாரு கல்கி. நாம அடுத்ததா பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 15வது அத்தியாயம், கிள்ளியும் கருடனும். கமலி கண்ணபிரான் வீட்டுல கமலியும் கண்ணபிரானும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கண்ணபிரான் கமலி கிட்ட, எனக்கு எதுவுமே பிடிக்கல, இந்த புதிய தளபதி வந்த வாழ்வை நினைக்க நினைக்க எனக்கு கோவமா வருது அப்படின்லாம் புலம்புறான். உடனே இவ, உனக்கு கோவம் வந்தா என்ன, அவர் போர்க்களத்துக்கு போறாரு, வீராதி வீரன் பேர் எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்றா. எனக்கும் தான் ஆசையா இருக்கு, போர்க்களத்துக்கு போகணும்னு மனசு துடிக்குது. ஆனா இந்த மாமல்லர் இல்லைன்னா எங்கேயும் போகாம கோட்டைக்குள்ளேயே உட்காந்துருக்காரு. அவரோட ரத சாரதியா இருக்கிறதால தான் நானும் கோட்டைக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு வருத்தத்தோட புலம்புறான்.
இவ உடனே, இல்லை நான் மட்டும் நீ அப்படியே போர்க்களத்துக்கு போய் வெட்டி முறிச்சிருவியாக்கும் அப்படின்னு கேட்குற கமலி. பேசு பேசு, என்னைக்காவது ஒரு நாள் மாமல்லர் போர்க்களத்துக்கு போகாமலா இருப்பாரு, அப்போ நானும் கூட போவேன்ல, அப்போ பாப்ப நீ நான் யாருன்னு. சரி, நான் ஒருவேளை போர்க்களத்துல வீரமரணம் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, சின்ன கண்ணுக்கு என்னை பத்தி சொல்லுவியா அப்படின்னு கேட்குறான். பார்க்கலாம் பார்க்கலாம், வேணும்னா வீட்டுக்குள்ள உட்காந்து வீரம் பேசுறதுல உங்க அப்பாவுக்கு என்ன இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துல யாரும் கிடையாதுன்னு சின்ன கண்ணம்மா கிட்ட சொல்றேன் அப்படிங்கிற அவ. இவன் அதிர்ச்சியா, சின்ன கண்ணம்மாவா, இது என்ன கதை அப்படின்றான். ஏன்னா சின்ன கண்ணன் தானே சொல்லிட்டு இருக்காங்க, திடீர்னு அவ கண்ணம்மான உடனே இப்படி கேட்கறான். அதுக்கு அவ சின்ன கண்ணம்மாவா இருக்கக்கூடாதா, சின்ன கண்ணனா தான் இருக்கணுமா அப்படின்றா. போதும் சாமி போதும், இந்த பூலோகத்துல பொண்ணுங்களே பிறக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன், இந்த சின்ன கண்ணம்மாலாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு கண்ணன் சொல்றான். நீ சொல்றது என்னவோ உண்மைதான், உன்னை மாதிரி மூட்டாளான ஆம்பளைங்க இருக்கிற இந்த உலகத்துல கடவுள் பொண்ணுங்களை படைக்கவே கூடாது, உங்களால நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு புரிஞ்சுக்கிற அறிவு கூட உங்க யாருக்கும் கிடையாது அப்படின்னு கமலி கோவமா சொல்றா. உடனே இவன் பதறி, என்ன இப்படி அநியாயமா பள்ளி போடுற, நாங்க என்ன உங்களுக்கு கெடுதல் பண்றோம் அப்படின்னு கேட்டோடனே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ பாட்டுக்கு யுத்தத்துக்கு போறேன், செத்து போயிடுவேன், நீ வீட்டுல நல்லா இருன்னுலாம் பேசுன, அதெல்லாம் என்ன கஷ்டப்படுத்தணும்னு உனக்கு தெரியாதா? அது மாதிரிதான் இந்த மாமல்லரும் 8 மாசமா சிவகாமியை போய் பார்க்காம இருக்காரு, அது அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்தணும் அவருக்கு தெரியலையா? எனக்கு அவளை பத்தி நினைக்க நினைக்க ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ எதுக்காக மாமல்லர் காதலிச்சாலோ அதை நினைக்கவே எனக்கு பிடிக்கல. கிளி கிளியோடையும் குயில் குயிலோடையும் தான் வாழணும். மரக்கிளையில வாழ்ற பச்சை கிளி வானத்துல ஒசரத்துல பறந்துட்டு இருக்க கருடனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா நல்லாவா இருக்கும் அப்படின்னு இவ கேட்ட உடனே கண்ணபிரான் அதிர்ச்சியா, என்ன கமலி இன்னைக்கு திடீர்னு இப்படி பேசுற, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ தான் உன் தங்கச்சிக்கு ஏன்னா இந்த மூணு உலகத்தையும் கிடையாது, மாமல்லர் கொடுத்து வச்சவர் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அப்படின்னு ஒன்று. ஆமா ஆமா, அவ மேல இருக்க பாசத்துல அப்படிலாம் பேசினேன் தான், அன்பு பாசம் அறிவை மறைச்சிடும்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப உண்மை. அதுக்கப்புறம் ஆறாம உட்காந்து யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, நடக்காதுன்னு தான் தோணுது. நான் சிவகாமிக்கு சாதகமா பேசி இந்த காதுல வளர்த்ததும் தப்பு, மாமல்லர் கொடுக்குற ஓலையை எடுத்துட்டு போய் நீ அவட்ட கொடுக்கறதும் தப்பு அப்படின்னு கமலி சொன்னவொடனே இவன் என்ன இப்படி திடீர்னு பேசுற, ஏன் திடீர்னு அறிவு வந்துருச்சு உனக்கு அப்படின்னு கிண்டல் பண்றான். இந்த சின்ன கண்ணன் என் வயிற்றுக்குள்ள வந்ததுனால தான் இப்படிலாம் நான் பேசுறேன்னு இவ சொன்ன உடனே, மாமல்லர் சிவகாமி கல்யாணத்துக்கும் உன் வயிற்றுல சின்ன கண்ணன் வந்ததுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு இவன் மறுபடியும் கேட்கறான். கேட்டுட்டு சிரிச்சிடுறான். உடனே இவளும் சும்மா இல்லாம, உனக்கு ஏன் புரிய போகுது, உனக்கு எதுவும் புரியாது, குதிரைங்களோட பழகி பழகி உனக்கும் குதிரைங்களுக்கு இருக்கிற மூளை தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கண்ணபிரானுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு கமலி, என்னை பற்றி எது வேணா சொல்லு, நான் கேட்டுக்குவேன், என் குதிரைங்களை பற்றி எதுவும் சொல்லாத, குதிரைங்களுக்கு இருக்கிற அறிவு மனுஷங்களுக்கு இருந்தால் இந்த உலகம் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறான். குதிரைங்களை பற்றி அவள் கேவலமாக சொன்னதால இவனுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கான், பேச மாட்டான். கமலியும் எதுவுமே பேசல, அவளும் அமைதியாக தான் இருக்கா. அதுக்கப்புறம் கண்ணனே அவனையே சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறான். நீ என்னதான் சொல்ல வரேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது கமலி, இப்போ மாமல்லரும் சிவகாமியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்படி என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறான். கண்ணா, நீ அரண்மனைக்கு வேலைக்கு போற, அங்கதான் வேலை பார்க்குற அப்படின்னாலும் அங்க இருக்கிற பழக்க வழக்கம்லாம் உனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஒரு மன்னருக்கோ இளவரசருக்கோ கல்யாணம் நடக்குதுன்னா அது என்ன உனக்கு எனக்கு கல்யாணம் நடந்த மாதிரி லேசுப்பட்ட விஷயமா, சாதாரண விஷயமா? மாமல்லரோட மகன் தான் ஒரு நாளைக்கு இந்த காஞ்சிபுரம் சிம்மாசனத்துல உட்கார போறான். கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒரு சிற்பியோட மக வயிற்றுல பிறக்கிற குழந்தைய காஞ்சிபுரம் சிம்மாசனத்துல ஏத்தி வைப்பாங்களா இவங்கெல்லாம்? அது எங்கேயாவது முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் முடியாது, நம்ம அரண்மனை சிம்மாசனம் ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லையே, அவ்வளோ ஒசரமும் இல்லை, நானே அதை தூக்கி யாரையாவது உட்கார வச்சிருவேன் அப்படின்னு இவன் கிண்டலாக பேசினோடனே, இங்கே பார் நீ விளையாடுற கண்ணா, ஆனால் சிற்பி ஆயனாரோட பேரன் பல்லவ சிம்மாசனத்தில் உட்கார ஊர் உலகம் சம்மதிக்குமா, நடக்குமா அப்படின்னு கேட்குறா. அட, இந்த ஊர் உலகத்தை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் வேலை. இந்த குதிரைங்களை வழிக்கு கொண்டு வரதுக்கு அடுக்கிறதுக்கு சாட்டை வச்சிருப்பேன்ல, அதை ரெண்டு கையிலையும் எடுத்துட்டு போய் எல்லார் முதுகுலையும் பட்டு பட்டுன்னு போட்டு எல்லாரையும் சமாளிக்க வச்சிடறேன் அப்படின்னு சொன்னோடனே கமலி, இங்கே பார்க்கண்ணா, உனக்கு தான் தெரியுமே, நம்ம மகேந்திரவர்மரோட சித்தப்பா மகன் ஒருத்தன் வேங்கிபுரத்தில் வளர்ந்துட்டு வரான்ல, அதான் அந்த ஆதித்தவர்மன், அவன் சிம்மாசனத்துக்கு போட்டிக்கு வர மாட்டானா அப்படின்றா. அதுக்கு இவன் அதெல்லாம் வரமாட்டான், வேங்கிபுரத்தை முழுசா காலி பண்ணிட்டாங்க, அதுல ஆதித்தவர்மனும் காலி ஆயிட்டான் அப்படின்னு கண்ணபிரான்னு சொல்றான். அது மட்டும் கிடையாது, நம்ம இளவரசர் மற்ற இளவரசர்கள் மாதிரி நடந்துக்க மாட்டாரு. ஆசைக்கு சிவகாமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டத்துக்காக இன்னொரு இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டார் அவரு. அவர் இந்த மாதிரி தான் அப்படின்றது அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் பிரச்சனை தானே அப்படின்னு கமலி கேட்டோன்னே இவன் ஆமா ஆமா அவர் ராமரை மாதிரி, அது மட்டும் கிடையாது கண்ணனை மாதிரி. ஐயோ கண்ணனை ஒன்று நீ பாட்டுக்கு கோகுல கண்ணன் நினைச்சிடாத, கண்ணபிரான் மாதிரி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். சிரிச்சுட்டு அப்புறம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கமலி, நீ இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இவ்வளோ விஷயங்களை பத்தி எப்படி தெரிஞ்சிருக்க, ராஜாங்க விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறான். கொஞ்சம் யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் ஒட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவ சொன்ன உடனே, நீ என்னத்தை ஒட்டு கேட்ட அப்படின்னு இவன் கேட்குறான். 4-5 நாளைக்கு முன்னாடி நீ வீட்டில் இல்லாதப்போ இங்கே ஒருத்தர் வந்திருந்தாரு, அவரும் மாமாவும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. சிவகாமியோட பேர் என் காதில் விழுந்தோன்னா நானும் சோறு ஓரமாக நின்று கேட்டேன். அவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களா, கூடவே வேறொரு முக்கியமான விஷயமும் பேசினாங்க. சிவகாமிக்கு மாமல்லர் ஓலை எழுதி கொடுக்குறாரு, அதை நீ போய் கொடுத்துட்டு வரல, இது உங்க அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதை பத்தி வந்திருந்த அந்த ஆள்கிட்ட உங்க அப்பா சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே கண்ணபிரான், அந்த கிழவன் இந்த வேலை வேற பார்த்துக்கிட்டு இருக்கானா, சரி கமலி அந்த புதுசா யாரோ வந்தாங்கன்னு சொன்னியே, அந்த ஆள் யாரு எப்படி இருப்பான்னு உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டோன்னே, எனக்கு தெரியல, அந்த ஆளை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கமலி சொல்றா. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே தெருவில் குதிரை ஒன்று வேகமாக போகிற சத்தம் கேட்குது. உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் திரும்பி அப்படி பார்க்குறாங்க. பார்த்தா குதிரை ஒன்று போய்கிட்டு இருக்கு, அதில் ஒரு ஆள் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, போகிற வேகத்திலேயே கண்ணபிரான் வீட்டை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துட்டு இப்படி போறாரு. உடனே கமலி, ஏ இங்கே பாரு இங்கே பாரு, அந்த குதிரையில போறாரு பாரு, அந்த ஆள் தான் அன்னைக்கு வந்தாரு, மாமா கூட பேசிட்டு இருந்தவர் அவர் தான், அவர் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இவன், ஆஹா, இவரா? இவர் தான் ஒற்றர் தலைவன் சத்ருகனன் கமலி. மகேந்திரவர்மர்கிட்ட போயிட்டு தான் திருப்பி வராரு, ஏதோ முக்கியமான விஷயத்தை கொண்டு வராருன்னு நினைக்கிறேன், நான் போய் என்னன்னு தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து கிளம்புறான். கிளம்பி போன அரை மணி நேரத்துக்குலாம் அவன் வீட்டுக்கு வந்துடுறான். வந்தவன் ரதத்துல வரான், வேக வேகமா கமலி மேல மோதிடுறான். என்ன இவ்வளோ அவசரம் அப்படின்றா அவ. என்ன அவசரம் நான் கேட்குறேன், யுத்தத்துக்கு போற அவசரம் தான். மகேந்திரவர்மர்கிட்ட இருந்து ஒற்றர் தலைவன் சத்ருகனன் ஓலை ஒன்று கொண்டு வந்திருக்காரு. மாமல்லர் போர்க்களத்துக்கு போறதுக்கு நம்ம மன்னர் அனுமதி கொடுத்துட்டாராம். இன்னும் அரை மணி நேரத்துல மாமல்லர் போருக்கு கிளம்புறாரு கமலி அப்படின்னு இவன் சொன்னோன்னே, நீமா போற அப்படின்னு பயத்தோட கேட்குறா இவ. அதுக்கு இவன், இது என்ன கேள்வி, மாமல்லர் போனா நான் போகாம இருப்பேனா, நானும் தான் போவேன் அப்படிங்கிறான் இவன். இங்க பார், மாமல்லர் மன்னரோட மகன், நாளைக்கே பல்லவ சிம்மாசனத்துல உட்கார போறவர், அவர் போர்க்களத்துக்கு போறாரு, யுத்தம் பண்றாருன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீ எதுக்காக போகணும், எந்த ராஜாவா இருந்தாலும் எந்த ராஜா போனாலும் நமக்கு எதுவும் வரப்போறது இல்லைல்ல அப்படின்றா இவ. என்ன கமலி, நீ இப்படிலாம் பேசி நான் பார்த்ததே கிடையாது. நாம பிறந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு, நாட்டுக்கு பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனைன்னு எப்போ பார்த்தாலும் சொல்ற, அப்படி என்னதான் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு அவ கேட்குறா. அதுக்கு கண்ணபிரான், நம்ம நாட்டுக்கு ரொம்ப பெரிய கெட்ட நேரம் வந்திருக்கு கமலி. புலிகேசியோட வாதாபி படை வடக்கு பக்கத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய படையை நம்ம மன்னர் கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு. இந்த பக்கம் கங்க நாட்டு ராஜா புலிகேசி வரத்துக்குள்ள காஞ்சிபுரத்துக்கு வந்துடணும்னு வேக வேகமா வந்துகிட்டு இருக்கான். அந்த கங்க நாட்டு மன்னன் துர்விநீதன் துரியோதனோட மறு உருவம் தான் சொல்லணும். இப்ப அவனை எதிர்த்து போர் பண்ணதான் நம்ம மாமல்லர் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நாளும் எப்போ வரும் எப்போ வரும் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், அந்த நாள் இன்னைக்கு வந்துருச்சு. அதனால நீ நல்ல வார்த்தை சொல்லி என்னை வழி அனுப்பி வை கமலி அப்படின்னு கண்ணபிரான் சொல்றான். எனக்கு என்னவோ மனசே நல்லா இல்லை கண்ணா, ரொம்ப முக்கியமாக சிவகாமியை நினைக்க நினைக்க எனக்கு ஏதோ பயங்கரமாக மனசு பாரமாயிடுது. அவள் தலை விதி என்ன ஆகுமோன்னு நினச்சி எனக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குது அப்படிங்கிறா. ஐயோ கமலி, நான் ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லாமல் விட்டேனே. மகேந்திரவர்மர் இந்த காதலுக்கு ஒத்துக்க மாட்டாரு அப்படி இப்படின்லாம் நீ என்னென்னமோ சொன்னல, அதெல்லாம் சுத்த தப்பு. மன்னர் என்ன தெரியுமா சொல்லி அனுப்பியிருக்காரு, மாமல்லரை போர்க்களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நேராக ஆயனார் வீட்டுக்கு போய் ஆயனாரையும் சிவகாமியும் உடனே காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி விட சொல்லியிருக்காரு. யாருக்கு தெரியும், நானே அவங்கள ரதத்துல ஏற்றி கொண்டாந்து இங்கே விட்டாலும் விடுவேன். இப்போ சொல்லு, மகேந்திரவர்மர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கண்ணபிரான் கேட்டோன்னே, எப்படியோ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா சரிதான் கண்ணா, நீயும் போர்க்களத்துலேருந்து பத்திரமா திரும்பி வரணும் அப்படின்னு கமலி சொல்கிறா. அப்போ அவ கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக ஊத்துதுன்னு சொல்லி அந்த இடத்துல தொடர போறாரு கல்கி. நாம இப்போ பார்க்க போகிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 16ஆம் அத்தியாயம் முற்றுகைக்கு ஆயத்தம். இப்போ கண்ணபிரான் வீட்டில் கமலியும் கண்ணபிரானும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதே நேரத்தில் அரண்மனையில அந்த புறத்துல மண்டபம் இருக்கும் இல்லையா, அந்த மண்டபத்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு மகேந்திரவர்மருடைய மனைவி புவனமாதேவி நம்ம மாமல்லர், அதுக்கப்புறம் பரஞ்சோதி, இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பரஞ்சோதி அரசியை பார்த்துட்டு, 8 மாசமா கோட்டைக்குள்ள அடைப்பட்டு கிடக்குறேன்னு இளவரசர் எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காரே அரசி, அவர் இந்த 8 மாசமா சும்மாவா இருந்தாரு? இந்த காஞ்சிபுரம் கோட்டையை எப்படி மாத்தி வச்சிருக்காரு அவரு, அப்படி புதுசாக்கிட்டாரு. தேவேந்திரனே படையெடுத்து வந்தாலும் இந்த காஞ்சிபுரம் கோட்டையை ஒண்ணுமே பண்ண முடியாது. வாதாபி புலிகேசியும் தலைக்காட்டு துர்விநீதனும் என்ன பண்ணிட போறாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அரசி, அப்படியாப்பா சொல்ற, அவன் என்னதான் பண்ணியிருக்கான், நீ அது எனக்கு சொல்ல, இவன் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டான். அந்த புறத்துல அடைஞ்சு கிடக்கிற பொண்ணுங்களுக்கு யுத்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற அவசியம் என்னன்னு இவனுக்கு ஒரு எண்ணம் அப்படின்னு இவங்க சொன்னவன, அம்மா அந்த புறத்துல அடைஞ்சு கிடக்கிற பொண்ணு மாதிரி இருக்கிறது நீங்க கிடையாது, அப்படிப்பட்ட கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறது நான் தான். அப்பா என்ன இப்படி இதுக்குள்ள பூட்டி வைப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு கோவமா பேசுறாரு மாமல்லர். கண்ணா, அப்பாவை பத்தி எதுவும் சொல்லாத, அப்பா ஏதாவது பண்றாருன்னா அதுக்கு பின்னாடி முக்கியமான காரணம் இருக்கும் அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்கும்போதே பரஞ்சோதியும், ஆமாங்க தேவி, நம்ம மகேந்திரவர்மர் மாதிரி புத்திசாலிய முன்னாடி வரப்போற விஷயங்களை பத்தி யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவரை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஓ, ஒருத்தர் போதாதுன்னு இப்ப 2 பேரும் சேர்ந்துக்கிட்டீங்களா? சரி, நானும் உங்க கூடவே சேர்ந்துக்கிறேன். மகேந்திரவர்மர் ரொம்ப புத்திசாலி தான், அவரை விட ரொம்ப புத்திசாலி அவரோட அப்பா. அதனால்தான் இப்போ துர்விநீதன் வந்துட்டு இருக்கானே, அவனோட அப்பாவுக்கு அவர் பட்டம் கட்டி வச்சாரு. அவரே நேர்ல கங்கை தேசம் போய் தன்னோட கையால மகுடத்தை எடுத்து அவன் தலையில வச்சாரு. அதுக்கு இப்போ அவன் எவ்வளோ அழகா நன்றி செலுத்துறான் பாருங்க. சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நடுவுல நரி நுழையிற மாதிரி இந்த துர்விநீதன் வேற நடுவுல படையெடுத்து வந்துட்டு இருக்கான். அதுவும் எங்கேயும் ராத்திரி தங்காம அவசர அவசரமா படையெடுத்து வந்துட்டு இருக்கான். இது தெரிஞ்சும் நான் இந்த கோட்டைக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க 2 பேரும் மன்னரோட அறிவாளித்தனத்தையும் புத்திசாலித்தனத்தை பத்தி பேசும்போது எனக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு கோவமா சொல்றாரு நம்ம மாமல்லர். உடனே அவங்க அம்மாவும், தேவையில்லாம கோவிச்சுக்காதப்பா, இந்த கங்கை நாட்டு மன்னன் துர்விநீதனோட நன்றி கெட்ட செயலை நினைச்சு எனக்கும் கோவமா தான் இருக்கு, அதுக்காக எடுத்தேன் கவுத்துன்னு ஏதாவது பண்ண முடியுமா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வர வேணாமா அப்படின்றாங்க. உடனே பரஞ்சோதி, தேவி, இந்த நேரத்துக்கு துர்விநீதனுக்கு என்ன மாதிரியான பாடம் சொல்லி கொடுக்கணும்னு மன்னர் முடிவு பண்ணியிருப்பாரு அப்படின்னு உடனே, ஆமாமா மன்னர் திட்டம் போட்டிருப்பாரு, அதை தெளிவா நிறைவேற்றவும் செய்வாரு. ஆனா இதுக்கு நடுவுல நான் ஒருத்தன் அவரோட பையன் இளவரசன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க எதுக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கணும்? அம்மா, இந்த பாரத கதையில வர உத்தரகுமாரனோட கேவலமான ஒருத்தன் இருக்கான்னா அது நானா தான் இருப்பேன். உத்தரகுமாரனாது போர்க்களத்துக்கு போயிட்டு பயந்து திரும்பி ஓடி வந்தான். நானு போர்க்களத்துக்கு கூட போகாம இந்த கோட்டையிலே அடப்பட்டு உட்காந்துட்டு இருக்கேன். மகாபாரத கதையை எழுதின மாதிரி இந்த காலத்து கதையை யாராவது எழுதுனா என் வீரத்தை பத்தி எப்படி எழுதுவாங்க பார். ஆனா இதெல்லாம் நினைச்சு நான் கோவப்படக்கூடாது, நான் அமைதியா பொறுமையா இருக்கணும் இல்லையா, அதை தானே நீங்களாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது மாமல்லர் அறியாம அவர் கண்கள் கலங்குது, தண்ணி நிக்குது. அவர் இப்படி சங்கடமா கோவமா பேசுறதுனால பரஞ்சோதி அவரை நேரா நிமிர்ந்து பார்க்காம அரசியை பார்த்துக்கிட்டே பேசுறாரு. தேவி, இளவரசர் அவர் உத்தரகுமாரனோட ஒப்பிட்டு பேசுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. எல்லாரும் போருக்கு போயிருந்தப்போ உத்தரகுமாரன் என்ன பண்ணான், அவனோட தங்கச்சி பரதநாட்டியம் கத்துக்கிறத பார்த்துக்கிட்டு காலம் கழிச்சிட்டு இருந்தான். ஆனா நம்ம இளவரசர் ஒன்றும் அப்படிலாம் பண்ணலையே அப்படின்னு பரஞ்சோதி பேசிக்கிட்டே இருக்கும்போது மாமல்லருக்கு சிவகாமி ஞாபகம் வந்துடுது, ஒரு மாதிரி சுருக்குன்னு ஆயிடுது. அப்போதான் பேசிக்கிட்டு இருந்த பரஞ்சோதியும் அதை உணர்றாரு. ஐயோ, நம்ம என்னடா இப்படி ஒரு உதாரணத்தை சொல்லிட்டோம், தப்பான உதாரணத்தை சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அது மட்டும் இல்லைங்கம்மா, இன்னும் யுத்தம் ஆரம்பிக்க கூட இல்லை, மகாபாரத யுத்தத்தை விட எவ்வளோ பெரிய யுத்தம் இனிமே தான் தொடங்க போகுது, மாமல்லர் அவரோட வீரத்தை காட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இனிமேதாம்மா வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமல்லர் இன்னும் கோபம் குறையாம, போதும் போதும், என்ன யுத்தம் வந்தா என்ன, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தா என்ன, எங்கள் அப்பா என்ன இந்த கோட்டையிலேருந்து வெளியில போக அனுமதிக்க போகிறது கிடையாது, நான் இந்த கோட்டைக்குள்ளேயே தான் கிடக்க போறேன் அப்படின்னு கோபமாக சொல்றாரு. என்னடா பேச்சு இப்படி போகுது, சரி பேச்சை மாற்றோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசி என்ன பண்றாங்க, பரஞ்சோதி கோட்டையை பத்திரப்படுத்துறதுக்கு மாமல்லன் ஏதோ பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணியிருக்கான்னு சொன்னீங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்றாங்க. அதுக்கு பரஞ்சோதியும், அம்மா நம்ம கோட்டை மதில சுற்றி இருக்கிற அகலியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, பார்த்தேன்ப்பா, ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன், மன்னர் கிளம்பி போனதுக்கப்புறம் நான் எங்கே வெளியில் போனேன், நான் அரண்மனையை விட்டு வெளியிலேயே போகலையே அப்படின்றாங்க. நானும் 8 மாதத்துக்கு முன்னாடி பார்த்ததுதாம்மா, அப்போ பார்க்கும்போது ஏதோ சின்ன கால்வாய் மாதிரி இருந்தது, இப்போ பார்த்தா ஒரு கடல் மாதிரி இருக்குது, எங்கே பார்த்தாலும் முதல்ல எங்கள் வாயை பொழந்துக்கிட்டு இங்கே அங்கேயும் அதில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. வாதாபி படையில் இருக்க எத்தனை பேருக்கு இந்த அகழி சொர்க்கத்தை காட்ட போதோ என்னமோ அப்படின்னு பரஞ்சோதி சொன்ன உடனே, அகழியில் அவங்க இறங்குனா தானேப்பா பிரச்சனை, ஒருவேளை அவங்க அகழியை தாண்டி பாலத்தில் வந்தாங்கன்னா இல்லை படகுல வந்தாங்கன்னா அப்படின்னு இவங்க கேட்டோன்னே, அகழிக்கு பக்கத்தில் வந்தாலே வர்றவங்க மேலே அம்பு எறியறதுக்கு 5000 வீரர்கள் மதில் மேலே மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்கம்மா, அதையும் தாண்டி வர்றவங்களுக்கு மதில் சுவருக்கும் அகழிக்கும் நடுவில் நிறைய அதிசயம்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத பள்ளத்தில் அவங்க விழுந்து கையை காலை உடச்சிக்குவாங்க. அது மட்டும் இல்லை, அங்கங்கே வலை பொரியெல்லாம் மறைச்சி வச்சிருக்காரு மாமல்லர், அதில் மாட்டிக்கிறவங்களோட கதி அதோ கதி தான். இதையும் மீறி ஒரு சிலர் மதில் சுவர் மேலே ஏறிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க தலை மேலே பாறாங்கல் உருண்டு வந்து விழும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த அம்மா, வாதாபி படை கடல் மாதிரி பெருசுன்னு சொல்றாங்களேப்பா, லட்சக்கணக்கான வீரர்கள் அவங்க மனசு வச்சாங்கன்னா அகழியை எளிதாக கடந்து வந்துடலாமே அப்படின்னோடனே, ஆமாங்கம்மா அகழியை கடந்துடலாம், ஆனால் கோட்டை மதில அவ்வளோ எளிதாக அவங்களால இடிக்க முடியாது அப்படின்னு பரஞ்சோதி பதில் சொல்றாரு. அதான் அவங்க கிட்ட யானைப்படை பயங்கரமா இருக்காமே, அந்த யானையை வச்சு இடிக்க வச்சா யானையோட பலத்துக்கு முன்னாடி கோட்டை கதவு என்னப்பா பண்ணும் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. உடனே பரஞ்சோதி சிரிச்சிடுறாரு. நீங்க சொல்றது என்னவோ உண்மைதாம்மா, வாதாபி வீரர்கள் நீங்க சொல்ற மாதிரி தான் செய்ய போறாங்க. கோட்டை வாசல் கிட்ட அகழியை தூர்ப்பாங்க, இல்லைன்னா பெரிய பெரிய மரத்தை எடுத்துட்டு வந்து போட்டு பாலமா பண்ணுவாங்க. போட்டுட்டு கோட்டை கதவை திறக்க யானையை ஏவி விடுவாங்க. அந்த யானைங்களுக்கு முதல்ல மதுவை வேற கொடுத்துட்டு தான் ஏவி விடுவாங்க. ஆனா அந்த யானைங்க என்ன பாடுபட போதுங்களோ பாவம். அதுங்க கோட்டை வாசலுக்கு வந்த உடனே கோட்டைக்கு மேலே இருக்க மண்டபத்துல இருந்தும் பக்கத்துல இருக்க மதில் சுவர்ல இருந்தும் அதுங்க தலை மேலே அவ்வளோ ஆயிரம் அம்புகளும் வேல்களும் வந்து விழும். ஏற்கனவே யானைகளுக்கு மது வேற கொடுத்துருப்பாங்க. அந்த போதையில் அதுங்க என்ன பண்றதுன்னு தெரியாம திரும்பி வந்த பக்கமே ஓடி வாதாபி வீரர்களை மிதிச்சு நாசம் ஆக்க போற காட்சி நினைச்சு பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. அது மட்டும் இல்லம்மா, ஒரு சில யானை மேல இருந்து வர வேல இருந்து தப்பிச்சு போய் கோட்டை கதவு கிட்ட போயிடலாம், முட்டிடலாம். அப்படி அது உங்க முட்டி கோட்டை கதவை உடைக்கும் போது உள்ள இன்னொரு அதிசயம் இருக்கு. உள்ள இருக்கிற இன்னொரு கதவுல நிறைய வேலெல்லாம் நீட்டிட்டு இருக்கும். அதுல இதுங்க முட்டி அதுங்க மண்டை பொளந்துரும். அப்ப அந்த யானைங்க வந்த வேகத்தை விட இன்னும் அதிகமான வேகத்தோடு திரும்பி ஓட போதுங்க அப்படின்னு பரஞ்சோதி சொல்லிட்டு இருக்கும்போது மாமல்லரோட அம்மா இதெல்லாம் ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சும்மா இருந்த மாமல்லர், ஆமாம்மா இதெல்லாம் தான் நடக்க போகுது, ஆனா இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம தளபதி பரஞ்சோதி தான். இவர் காஞ்சிபுரத்துக்கு வந்தாருல்ல, அன்னைக்கு சிவகாமி அவங்க அப்பாவையும் காப்பாற்றணும்னு யானை மேல வேலை எறிஞ்சார்ல, அப்ப அந்த யானை திரும்பி ஓடிச்சுல்ல, அதை பார்த்தது அதை கேள்விப்பட்டு மறுநாள்ல இருந்து நம்ம ஊர்ல இருக்கிற கொள்ளர்கள்லாம் வேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பரஞ்சோதி யானை எப்படி எதிர்த்தாரோ அதை கேள்விப்பட்டு வாதாபி படையில் இருக்கிற யானைகளை அப்படிதான் எதிர்க்கணும்னு அப்பா முடிவுக்கு வந்துட்டாராம். இதை அப்பாவே என்கிட்ட சொன்னாருமா அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பெருமையா பார்த்து கட்டி பிடிச்சிக்கிறாரு மாமல்லர். ஆமாம்மா, இந்த 8 மாசத்துல காஞ்சிபுரத்துல இருக்கிற கொள்ளர்கள் எல்லாம் என்ன மாதிரியான வேலை பார்த்துருக்காங்க, லட்ச லட்சமான வேல்கள் பண்ணி குவிச்சு வச்சிருக்காங்க. காஞ்சியில இருக்க கொள்ளர்கள்லாம் ரொம்பவே கெட்டிக்காரங்க தான். நான் கொண்டு வந்த சோழ நாட்டு வேல் மாதிரி அச்சு அசலா பண்ணியிருக்காங்க. ஆயனரோட ஓலை எடுத்துட்டு நான் கிளம்பும் போது என்கிட்ட கொடுத்த வேல் உண்மையான வேல், என் வேல் தான் நானும் நம்பி ஏமாந்து போயிட்டேன். அப்புறம் திருப்பி வந்து மாமல்லரை சந்திக்கும் போதுதான் மாமல்லர் என் வேலை பத்திரமா வச்சிட்டு இருந்திருக்காருன்றதே எனக்கு தெரிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் நல்லா பண்ணிட்டு 8 மாசம் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன்னு சொல்றாரு இந்த மாமல்லர். கோட்டையை மட்டுமா இவ்வளவு பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காரு? ஒருவேளை கோட்டை முற்றுகையிடப்பட்டா அதுக்கு தேவையான ஏற்பாடுகளும் தெளிவா பண்ணியிருக்காருமா. காஞ்சிபுரத்துல இருக்கிற மக்களுக்கு 2 வருஷத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே இப்ப கோட்டைக்குள்ள இருக்கு. ஊருக்குள்ள இருக்க தேவையில்லாத ஆட்களை வெளியேற்றியாச்சு. இதை விட காஞ்சிபுரத்தையே கேவலப்படுத்திட்டு இருந்த கபாலிகர்களையும் வெளியேற்றிட்டாரே, அது என்ன அவ்வளோ சாதாரணமான விஷயமா? அதுக்கு உங்கள் பையன் என்ன வேலை பண்ணியிருக்காரு தெரியுமா? காஞ்சிபுரத்தில் இருக்கிற மதுபான கடைகள் எல்லாத்தையும் மூட சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த கபாலிகர்களை எல்லாம் மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு போதும் சாமி, எங்களால் இங்கே இருக்க முடியாதுன்னு வடக்கு வாசல் பக்கமாக கிளம்பிட்டாங்க அப்படின்னு பரஞ்சோதி பேசிட்டு இருக்கும்போதே அந்த புறத்து பணிப்பெண்ணில் ஒருத்தவங்க வந்து அரசியோட காதில் ஏதோ சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அவங்க முகத்தில் ஒரு மாறுதல். அவங்க மாமல்லரை பார்த்து, மாமல்லா அப்பா கிட்ட இருந்து செய்தியோட சத்ருகணன் வந்திருக்கானா அப்படின்னோடனே மாமல்லர் அவசர அவசரமாக எழுந்து போக முயற்சி பண்றாரு. அதுக்கு அரசி, கண்ணா அவன் இங்கேயே வரட்டுமே, அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்றத நானும் கேட்கறேனே அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்ந்து போறாரு கல்கி. அப்பாவோட கட்டளையை கேட்டு கோட்டைக்குள்ளேயே கிடக்கிற மாமல்லர் மனதளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரியுது. அதே நேரத்துல மாமல்லருடைய ஓலைகளை படிக்கிற மன்னர் மாமல்லரை கோட்டைக்கு வெளியில வர்றதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அவர் போருக்கு போறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் விட அவர் சிவகாமியை போய் பார்க்கறதுக்கும் அனுமதி கொடுக்குறாரு. சிவகாமியை பார்க்க அவர் அனுமதிச்சதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு சத்ருகண்ணனுக்கு வர சந்தேகம் நமக்கும் வருது இல்லையா? இப்போ போருக்கு போற நம்ம இளவரசர் வெற்றியை சந்திக்க போறாரா, அதுக்கு முன்னாடி அவர் போய் நம்ம சிவகாமியை பார்க்க போறாரா அங்கே என்ன நடக்க போகுது, தொடர்ந்து என்ன மாதிரியான இந்த கதை போக போகுது அப்படிலாம் நாம தெரிஞ்சுக்கணும்னா நாம அடுத்தடுத்த காணொலிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.